திரு அமித்ஷா வந்து அடுத்த பிரதமர் வந்து ஒரு தமிழனா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு வந்து ஒடிசால வந்து ஒரு தமிழர் ஆள வேண்டுமான்னு கேட்கிறாரு.
ஒரு தமிழன் வந்து இப்போ பிரதமராக வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே ராகுல் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஸ்டாலின் தான் எங்கள் அண்ணன் அப்படின்னே சொல்லியிருக்காரு. ஒருவேளை ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எங்கள் அண்ணனே பிரதமர் சொன்னா கூட சொல்லலாம். ராகுலுக்கு வந்து அந்த பதவியின் மீது ஆசை இருக்கிற மாதிரி தெரியல. அந்த குஜராத் மாடல்ன்றதே வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. எங்க போனாலும் ஒரு கலவரத்தை உருவாக்கணும். அடிச்சுட்டு நாறுவாங்க எல்லாரும், சாகுறாங்களா பார்த்தீங்களா, நாங்கள் வந்தால் தான் உங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள புந்துடலாம். இந்த 10 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்களே, இந்த 10 வருஷத்துல மக்களுக்கு என்ன செஞ்சேன்னு அவங்க ஏதாவது ஒன்று லிஸ்ட்டுக்கு பண்ணட்டுமே, ஏதாவது இருந்தால் தானே சொல்லுவாங்க. ஊபி வந்து எங்களோட கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 80 சீட்டு தானே, அதுக்கு எதுக்கு 7 கட்டமாக தேர்தல், 11 11 சீட்டாக வச்சு எலெக்ஷன் நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
ஏப்ரல் 31ஆம் தேதி அவங்க கொடுத்த கணக்கு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 66%ன்றாங்க. அது எப்படி 5% ஜாஸ்தியாகும்? 5%ன்னு சொல்கிறாங்க. எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா எவ்வளோன்னா 1 கோடி ஓட்டு. பிரதமரே வந்து மதவாதத்தை பேசுகிறாரு, எலெக்ஷன் கமிஷன் கேட்க மாட்டேங்குது. ஒருவேளை மோடிக்கு போடலாமான்னு யோசிச்சவங்க கூட இதெல்லாம் பார்க்க பார்க்க ஐயய்ய இவங்களுக்கு போட்டுறவே கூடாதுடா அப்படின்ற மனநிலைக்கு மாறுவான்.
வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர், அரசியல் விமர்சகர் திரு krishnavel சார். வணக்கம்.
வணக்கம்.
திரு அமித்ஷா வந்து 2023 வந்து ஒரு பிரச்சாரத்தில், தமிழ்நாட்டில் வந்து பிரச்சாரத்தில் வந்து சொல்றாரு, அடுத்த பிரதமர் வந்து ஒரு தமிழனா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு வந்து ஒடிசால வந்து ஒரு தமிழர் ஆள வேண்டுமான்னு கேட்கிறாரு. பிஜேபியுடைய திட்டங்கள் என்னவா இருக்கு? என்னவா தமிழர்களை வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்க உண்மையில?
அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து பேசும்போது தமிழனை கொஞ்சம் தூக்கி பேசணும்னா ஏதாவது ஓட்டு கீட்டு கிடைக்குமா அப்படின்ற ஒரு நப்பாசையில் பேசுறது தான் அது.
ம்.
ஆனாலும் ஒரு தமிழன் வந்து இப்போ பிரதமராக வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ராகுல் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஸ்டாலின் தான் எங்கள் அண்ணன் அப்படின்னே சொல்லியிருக்காரு. ஒருவேளை ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எங்கள் அண்ணனே பிரதமர் சொன்னா கூட சொல்லலாம்.
<laughs>
ஏன்னா ஏற்கனவே இவங்களே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம வேடிக்கையாக சொல்ல ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிங்களா, அடுத்த பிரதமர் யாருன்றப்போ போன தடவை தான் அடிச்சுக்கிட்டு நாரினாங்க, இந்த தடவை தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம்.
தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே மம்தா பானர்ஜி மற்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாருமே தெளிவாக சொல்லிட்டாங்க, காங்கிரஸ் தலைமை தான் பிரதமராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ காங்கிரஸ் தலைமையில் யாருன்னு கேட்டோம்னா நம்ம எல்லாம் ராகுல் தான் சொல்லுவோம்.
ஆமா.
ஆனால் ராகுலுக்கு வந்து அந்த பதவியின் மீது ஆசை இருக்கிற மாதிரி தெரியல. அவர் மக்களுக்கு தான் வேலை செய்யணுன்றதுல தான் குறியா இருக்காரே தவிர, நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, எலெக்ஷன் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறமும் யாத்திரை போறாரு.
போறாரு. ஆமா.
ஸோ அவர் வந்து மக்களை சந்திப்பதில் வந்து அவருக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ராகுல் வேற, 3, 4, 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ராகுல் வந்து வேற, இப்போ இருக்கிற ராகுல் வந்து வேற. அப்போ வந்து 2019 ஒட்டி ராகுல் வந்து அவருக்கு வந்து ஏழ்மையை பற்றிய புரிதலே வந்து வேற மாதிரி இருந்தது.
ஏழ்மைனா அவங்களால பணம் சேர்க்க முடியாதவங்க அப்படின்ற மாதிரி அவரே பேட்டி கொடுத்துருக்கிறார்.
ம்.
இப்போ என்ன சொல்றாரு, இல்லை இல்லை அவங்களுக்கு உழைப்பதற்கு வாய்ப்பு இல்லாதவர்களாக இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்போ ஏழ்மை எதனால வருதுன்னா அவங்களுக்கு வேலை செய்ய வாய்ப்பு இல்லைன்றது தான் காரணமே தவிர அவங்க வந்து விரும்பியா ஒருத்தன் ஏழையா இருக்கிறான்.
ஆமா.
அப்போ அந்த புரிதலுக்கு அவர் மாறி இருக்கிறாருன்றப்போ ராகுல் கிட்ட வந்து ஒரு டிராமாட்டிக்கான ஒரு சேஞ்ச் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் எங்கே போனாலும் ஒரு அந்த ராகுல் மேஜிக்னு ஒன்று நடக்குது, பார்க்க முடியுது.
நடக்கு பார்க்க முடியுது.
கண் கூட நமக்கு அந்த ராகுல் மேஜிக்ன்றது எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. அப்போது இதன் காரணமாக வரக்கூடிய அச்சத்தின் காரணமாக மோடி அமித்ஷா வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறப்பெல்லாம் ஒவ்வொரு மாதிரி பேசுறது, ஒவ்வொரு இடத்துக்கும் தூண்டி விடுறது. இவங்க அந்த குஜராத் மாடல்ன்றதே வேற ஒன்றுமே கிடையாதுங்க. எங்கே போனாலும் ஒரு கலவரத்தை உருவாக்கணும். கலவரத்தை உருவாக்குனீங்கன்னா ஆமாம் அடிச்சுட்டு நாறுவாங்க எல்லாரும், சாகுறாங்களா பார்த்தீங்களா, நாங்கள் வந்தால் தான் உங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே புந்துடலாம் அப்படிங்கிறது ஒன்று தான் இவங்களோட ஒரே மாடலே தவிர, இந்த 10 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்களே, இந்த 10 வருஷத்தில் மக்களுக்கு என்ன செஞ்சேன்னு அவங்க ஏதாவது ஒன்று லிஸ்ட்டுக்கு பண்ணட்டுமே, ஏதாவது இருந்தால் தானே சொல்லுவாங்க.
அதுதான் குஜராத் மாடல்.
ராமர் கோயில் கட்டு,
அவங்க வந்து ராமர் கோயில்ல ஆர்டிகல் 372 இதுதானே மெயினா சொல்றாங்க.
அது அதான் மக்கள் அதானே கேட்குறாங்க.
ம்.
ஆர்டிகல் 370 நீக்கினா அதனால எனக்கு 2 சப்பாத்தி எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கா, எனக்கு வேலை ஏதாவது கிடைச்சிருக்கா? நீ ஆர்டிகல் 370 எடுத்துட்ட, ரைட்டு, சந்தோஷம், நீ சொன்ன மாதிரி செஞ்சுட்ட, செஞ்சது மூலமா எனக்கு என்ன சோறு கிடைச்சதா? ராமர் கோயில் கட்டிட்ட, எனக்கு சோறு கிடைச்சதா? இப்போ கேள்வியே என்னன்னா, அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்காரு. அந்த அயோத்தின்ற ஊர் வந்து ஃபைசாபாத்ன்ற தொகுதிக்குள்ள வருது. அந்த தொகுதியில பிஜேபி ஜெயிக்குமா அப்படின்றதே கேள்வியா இருக்கு. அங்க களத்துல மக்கள்கிட்ட கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் போய் ஒரு ஆர்வலர் வந்து பேட்டி எடுக்கிறாரு.
ம்.
போயிட்டு இந்த எலெக்ஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் ஒரு பெரிய மனுஷன் மாதிரி யாரோ ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு. அந்த ஆள் எந்திரிச்சு போயிட்டார். அவர் போனதுக்கப்புறம் சொல்கிறாங்க, அமைதியாக இருக்கிறோம்னா மாற்றம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இல்லை முதல்ல இப்போ ஒருத்தர் எந்திரிச்சு போனார், அவர் பிஜேபிக்காரர், அதுக்காக தான் கம்முன்னு இருந்தோம் அப்படின்றாங்களாம். ஏன்னா ஊரில் அவர் கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு இருக்கலாம், அவன்கிட்ட அந்த ஆளை ஏன் பகைச்சிக்கிட்டு அப்படின்ற மாதிரி கம்முன்னு இருந்திருக்கிறாங்க. அப்போ எல்லா இடத்துலையுமே இந்த மோடி எதிர்ப்புன்றது ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதனால தான் நல்லா யோசிச்சு பாருங்க, ஊபி வந்து எங்களோட கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 80 சீட்டு தானே, அதுக்கு எதுக்கு 7 கட்டமாக தேர்தல், 11 11 சீட்டாக வச்சு எலெக்ஷன் நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
உங்கள் கோட்டை தானே. சரி, அதாவது 80 சீட்டு. தமிழ்நாட்டில் எத்தனை? 40 சீட்டு ஒரே கட்டத்தில் முடிச்சிட்டீங்க.
ஆமா.
வெஸ்ட் பெங்காலில் 48 சீட்டு, 8 சீட்டு தானே கூட. அங்கே எதுக்கு 4 கட்டம்? அங்கே எதுக்கு 4 கட்டம்? தேவையே கிடையாது. மகாராஷ்டிராவில் 5 கட்டம். மகாராஷ்டிராலலாம் எந்த தேர்தலையும் வன்முறையே நடந்தது கிடையாது.
வெஸ்ட் பெங்காலில் கூட ஒரு சில நேரத்தில் வன்முறையெல்லாம் நடக்கும்.
ம்.
மகாராஷ்டிராலலாம் வன்முறைன்றது நடந்ததே கிடையாது. அங்கே எதுக்கு 5 கட்டம்? அப்போ
அதாவது தேர்தல் நாளில் 38 இடத்துல மெஷின் ஃபால்ட்டுன்னு ஒரே ஒரு செய்தி வந்தது.
ஆமாம்,
ஓட்டு போடுறதுக்கான டைம் கொடுக்கல, நிறைய பேர் வந்து வெளியே நிற்க வச்சாங்க.
அது ஒரு பக்கம் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் என்ன வந்திருக்குன்னா, ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்த தேர்தலுக்கு முதல்ல கொடுத்த எண்ணிக்கை வந்து 62% என்னவோ.
ம்.
அப்புறம் ஏப்ரல் 31ஆம் தேதி அவங்க கொடுத்த கணக்கு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 66%ன்றாங்க. அது எப்படி 5% ஜாஸ்தியாகும்? 5%ன்னு சொல்கிறாங்க. எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா எவ்வளோன்னா 1 கோடி ஓட்டு.
ஆமாம், அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. 26ஆம் தேதி வந்து
1 கோடி ஓட்டு எப்படி எக்ஸ்ட்ரா வந்தது? அப்போ இது மாதிரி என்னெல்லாம் குளறுபடி பண்ண முடியுமோ அவங்களும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை தாண்டி அவங்க ஜெயிக்க முடியுமா அப்படின்றது தான் ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக இருக்குது.
கல்கத்தாவுடைய முன்னாள் நீதிபதி அபிஜித் கங்கோபாத் வந்து ஒரு தேர்தல் பரப்புரையில் வந்து பேசுகிறாரு. அதுவும் ஒரு மாநில வந்து முதல்வர் பார்த்து, மம்தா உங்களுடைய விலை என்ன 10 லட்சமா அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த மாதிரி வந்து வெற்றிக்காக வந்து ஒரு நீதிபதி, அதாவது முன்னாள் நீதிபதினா அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் நீதிபதியாக இருந்தவர். இப்படி வந்து பிஜேபிக்காரங்க பேசுறதுனால மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தேர்தல் கமிஷன் வாங்கி எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கொஷின் எழுதுது சார்.
அதாவது இவர்கள் தங்கள் தரத்தை தாழ்த்தி கொண்டு எந்த லெவலுக்கும் இறங்கலாம் அப்படின்ற மாதிரி இறங்குறது நல்லதுன்னு நினச்சிக்கிறாங்க. அது அவங்களுக்கு தான் கேடா முடிய போகுது. நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியிலேருந்து உடச்சி வெளியே கூட்டு வந்தது பெரிய ராஜதந்திரம்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இன்னைக்கு அது அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக தானே பார்க்கப்படுது.
மக்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இவர் ஒரு முன்னாள் நீதிபதி, ரிட்டையர் ஆன மறுநாள் போய் பிஜேபியில் சேர்றாரு. சேர்ந்த உடனே சீட்டை கொடுக்குறாங்க. சீட்டை கொடுத்த உடனே ஒரு ரேட் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இது எவ்வளோ தர ரேட்டுக்கு உள்ள
அது ஒரு பெண் முதலமைச்சரை பார்த்து
ஒரு அதாவது பெண் முதலமைச்சர் கூட வேணாம், பெண்ணை பார்த்து எப்படி நீங்கள் பேசுவீங்க? ஒரு பெண்ணை இவ்வளவு தரக்குறைவாக பேசக்கூடியவர் நீதிபதியாக இல்லை, மனுஷனாகவே இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. இதை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஒரு பிரதமர் கண்டனம் கூட தெரிவிக்கலையே.
பிரதமர் மட்டும் இல்லை, இதை வந்து எலெக்ஷன் கமிஷனும் கேட்கல. பிரதமரே வந்து மதவாதத்தை பேசுறாரு, எலெக்ஷன் கமிஷன் கேட்க மாட்டேங்குது. அப்போ இதை பூரா மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதாவது ஒரு 10 பேராவது ஒருவேளை மோடிக்கு போடலாமான்னு யோசிச்சவங்க கூட இதெல்லாம் பார்க்க பார்க்க ஐயய்ய இவங்களுக்கு போட்டுறவே கூடாதுடா அப்படின்ற மனநிலைக்கு மாறுவான். நாம் எப்போ வந்து நம்முடைய தரத்தை குறைத்து கொண்டு இறங்கி போகிறாங்களோ போக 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 அவங்களுக்கு தான் வீழ்ச்சியை தவிர, இப்படி கேட்டதன் மூலமாக மம்தாவுக்கு எந்த அவமானமும் கிடையாது, கேட்டவருக்கு தான் அவமானம். அவரது தரம் வெளியே தெரியுது. இப்போ நம்ம யூடியூப் சேனல்லே பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் வந்து கண்ணா அப்படின்னு அசிங்க அசிங்கமாக திட்டி கமெண்ட் போடுவாங்க. என் நண்பர்கள்லாம் வந்து கேட்பாங்க, ஏன் சார் அதை வச்சுருக்கீங்க, டெலீட் பண்ண வேண்டியது தானே அப்படிம்பாங்க. டெலீட் பண்ணக்கூடாது, அது இருக்கணும்.
அது அவருடைய தரம்.
அது இருந்தால் தான் அவன் கமெண்ட் போட்டவனோட தரம் என்னன்றது மற்றவங்களுக்கு தெரியும்.
சரியா?
நம்ம டெலீட் பண்ணிட்டோம்னா அவன் தரம் தெரியாமல் போயிடும். அவன் திட்டினதுனால நமக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் அவனுக்கு என்னன்றது ஒன்று இருக்குல்ல. அப்போ இது வந்து அதாவது பொது வெளிகளில் நம்ம பார்க்குறோமே, ஃபேஸ்புக்கு யூடியூப்லலாம் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்கன்னா உடனே அவங்க அம்மாவை பற்றி, அவன் சகோதரியை பற்றி, அவன் மனைவியை பற்றி, அவன் மகளை பற்றி அப்படின்லாம் கேவலமாக ஏதாவது இப்போ கமெண்ட் போடுறாங்களே, அதுக்கு சமமான ஒரு விஷயத்தை தான் இந்த நீதிபதின்ற போர்வையில் இருந்தவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இவர் நீதிபதியாக இருந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாரோ அப்படின்ற சந்தேகமே நமக்கு வருது, மக்களுக்கு வருமா வராதா? அப்போ இந்த விஷயங்கள் செய்வதன் மூலமாக பாஜக மேலும் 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 வீழ்ச்சியை நோக்கி தான் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
இப்போ 2 நாளாக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, அதாவது நீதிபதி முக்கியமான கேள்வி, அதாவது பிரதமர் மோடி வந்து பூரி ஜெகநாத் கோவில் சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு, அப்புறம் அமித்ஷா வந்து ஒரு தமிழன் எப்படி வந்து ஒடிசா வாழணும் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. பொதுவாக மக்கள்கிட்ட இருக்கிற கேள்வி என்னென்னா, தமிழ்நாட்டு மேலே வந்து ஏன் மோடிக்கும் இல்லை அமித்ஷாவுக்கும் இவ்வளோ வன்மம் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுது. அதுக்கு என்ன காரணம் என்ன சார்?
காரணம் ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு இந்தியா கூட்டணின்னு ஒன்று உருவானதுக்கு காரணமே தமிழ்நாடு தான். அதை வந்து இந்தியா கூட்டணியே மறுக்க மாட்டாங்க, சரிங்களா?
உண்மைதான்.
அதாவது மொத்த இந்தியாவில் முதல் முறையாக அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி அப்படின்ற குரலை வைத்தவர் ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
அதன் பிறகு இந்த கூட்டணிலாம் நிற்காது, உடஞ்சிரும் அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. இவ்வளோ பேரையும் கட்டி மேய்ச்சி ஒன்றா கூட்டி ஒரு நிதிஷ்குமாரை தவிர மீதி எல்லாரையும் இன்னைக்கு வர கட்டுக்கோப்பாக இந்த கூட்டணியில் வச்சிருக்கிறதுக்கும் முக்கிய காரணம் ஸ்டாலின் தான். அப்போ நமக்கு இப்பேற்பட்ட ஒரு பெரிய எதிர்ப்பை உருவாக்கினதே இவங்க தானே அப்படின்ற ஒரு கோபம். இன்னொரு கோபம், தலைகீழ நின்னாலும் இந்த 10 வருஷத்துல ஒரு சீட்டு கூட நம்ம ஜெயிக்க முடியல. இது என்னடா ஊரு, எல்லாரும் கோயிலுக்கெல்லாம் போறாங்க, பக்தியா இருக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க, அப்புறம் பெரியாரை திட்டினா சாமி கும்பிட்றவனும் சேர்ந்து சண்டைக்கு வராங்க. இது என்ன ஊருன்னு அவங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ராமர்னு சொல்லி பார்த்தாங்க, வேலைக்கு ஆகலை. சரி முருகர்னு சொல்லி பார்ப்போம்னு பார்த்தாங்க, அதுவும் வேலைக்கு ஆகலை. இப்படி எந்த கான்செப்டுமே இங்கே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், அந்த உச்சக்கட்ட விரக்திம்பாங்கல்ல, அந்த விரக்தியின் வெளிப்பாடாகத்தான் இந்த கோபம்.
ஆமாம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் நாம் இந்த குரலை வந்து தொடர்ந்து 10 வருஷமா 2014லேருந்து இன்னைக்கு வர ஒரு விஷயத்த நம்ம தமிழ்நாடு மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்குது. Go back Modi. அந்த கோ பேக் மோடி திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, கோ பேக் மோடி மட்டும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு எப்பவுமே. வரவேற்கலைனாலும் பரவாயில்ல, கோ பேக்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கோபம் இருக்குமா இருக்காதா? இந்தியா முழுவதும் எங்கே போனாலும் நமக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. இந்த ஒரு மாநிலத்துக்கு மட்டும் போனோம்னா நம்மளை ஓட ஓட அடிக்கிறாங்க. ஓட ஓட அடிக்கிறது மட்டும் இல்லாமல் மொத்தமாக நம்ம பிரதமர் பதவியே காலி பண்ணுறதுக்கு உண்டான வேலையை கடந்த ஒரு 5 வருஷமா உட்காந்து செஞ்சுட்டாங்க. இல்லைன்னா ராகுலுக்கு எப்படி இவ்வளோ பெரிய ஒரு ஆதரவு ஏற்பட்டிருக்கும்? சவுத்துலேருந்து தொடங்கின ஆதரவு தான் அதுதான் இப்போ வடக்க வர பரவி இருக்கு. அப்போ இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நடைப்பயணம் போகலான்ற ஐடியாவை கொடுத்ததே யாருன்னு கேட்டிங்கன்னா திருமாவளவன். திருமாவளவன் தான் இந்த ஐடியா கொடுத்தது. இந்தியா ஃபுல்லாக நடந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் டைம் நிறைய இருக்கு, நடந்துருங்க அப்படின்னு அந்த யோசனையை கொடுத்ததும் இது நம்ம தமிழ்நாட்டில் இருந்து தான்.
ம்.
அப்போது எல்லா இடத்துலையுமே நமக்கு இடைஞ்சலை கொடுத்தது மட்டும் இல்லை, இப்போ நம்மளை மொத்தமாக காலி பண்ண போகிறதே இவங்க தான் அப்படின்ற, இவங்களால தான் நம்ம காலியாக போகிறோன்ற கோபத்தில் தான் இப்படி அவங்க வந்து நம்ம மாநிலத்தின் மீதே ஒரு வெறுப்போட பேசுகிற ஒரு போக்கை நம்ம பார்க்குறோம்.
எந்த மாநிலத்திலுமே வந்து கட்சிகள் பலவாக இருந்தாலும் அந்த மாநிலத்தை பற்றி அந்த மொழியை பற்றி பேசினா ஒன்று சேருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இப்போ தமிழ் மாநிலத்தை வந்து தமிழ் பேசுகிற மக்களை அவமானப்படுத்தினாலும் இங்கே சிலர் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா? அதுக்கு என்ன காரணம் என்ன?
இவர்களெல்லாம் என்னன்னாங்க, தமிழ்நாட்டில் தமிழ் அப்படின்ற உணர்வையும் அந்த மொழிக்கான பெருமையும் முதல்ல எடுத்து பேசினது யாரு?
ம்.
அண்ணா தான் பேசினார். அண்ணாவும் பெரியாரும் தான் பேசினாங்க. ஆனால் இவர்களுக்கு பாஜகவுக்கு ஜால்ரா அடிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காகவே பெரியார், அண்ணா, கலைஞர், திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத மட்டுமே இவங்க வச்சிட்டு இருக்கிறதுனால தமிழர்களை பற்றி பேசுனா இவங்கெல்லாம் சண்டைக்கு போகணும்.
கண்டிப்பா.
இவங்க வந்து இப்போ சீமான் போன்றவர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறவங்கெல்லாம் என்ன பண்ணிடணும், மோடி இப்படி பேசுறாரு, அமித்ஷா இப்படி பேசுறாரு அப்படின்னு அவங்கெல்லாம் குரல் கொடுக்கணும். தமிழ் தேசியம் தான் வேணும்னு அவங்க கம்முன்னு தானே இருக்கிறாங்க. ஏன்னா அவர்களின் நலன் வந்து தமிழர்களின் நலன் கிடையாது. அவர்களின் நலன் வந்து தங்கள் சொந்த நலன். தங்கள் சொந்த நலனுக்காக தமிழை பயன்படுத்துபவர்கள். திராவிட இயக்கம் தமிழை தமிழுக்காக கொண்டாடக்கூடிய ஒரு இயக்கம். என்ன ஒன்று, இவங்களுக்கு வந்து அது பிடிக்கல. அப்படி பிடிக்கலன்றதுக்கு ஒரே ஒரு காரணத்துக்கு என்ன காரணம்னா கடவுள் மறுப்புன்ற ஒரு கொள்கை தான். இந்த கடவுள் மறுப்புன்ற ஒரு கொள்கையும் கலைஞரும் இல்லைன்னா இவங்க திமுகவே ஏற்றுப்பாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. கலைஞரை பொறுத்தவரை அவரே வந்து தன்னுடைய அவர் நல்லா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய கட்டத்தில் ஒரு அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு நாள் பேசுறாரு. திருக்குவளை என்னும் ஒரு சிறு கிராமத்தில் பிறந்த கருணாநிதியாக என்னால் இந்த நாட்டின் முதலமைச்சராகவே ஆக முடியும் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனாலும் அது முடியும். எனக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. அவருக்கு வந்து பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்டுன்னு ஒன்றும் கிடையாது, இல்லை சாதி ரீதியிலான பேக்ரவுண்டும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், இசை வேளாளர்னு சொல்லக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் வந்து நான் வந்து அவ்வளோ கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து நான் நாட்டின் முதலமைச்சராகவே வர முடியும்னா முயற்சி செய்தால், உழைத்தால் நீங்கள் ஒவ்வொருவரும் வர முடியும் அப்படின்னு மக்களை பார்த்து தான் பேசினார். இவங்களுக்கு கலைஞர் மீது அந்த சாதிய வன்மத்தின் காரணமாகத்தான் தமிழை பாதுகாக்கக்கூடிய திமுகவையும் திராவிட இயக்கத்தையும் எதிர்த்து பேசுறதுக்காக இவங்கெல்லாம் தெலுங்க, அவங்கெல்லாம் வந்தேரி அப்படின்னு பேசிக்கிட்டே தொடர்ந்து இருக்காங்க. திமுகனாலே அது தெலுங்கர் கட்சி அப்படின்னு இவங்க பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, இவர்களுக்கு தமிழ் மீது இருக்கக்கூடிய பாசம்லாம் கிடையாது, கலைஞர் மேல இருக்கக்கூடிய காண்டு. அதனால அவங்களால அமித்ஷாவையோ மோடியோ ஏன் நீ எப்படியா தமிழை பற்றி இப்படி பேசலாம் அப்படின்னு இவங்க கேட்க மாட்டாங்க.
மோடி அமித்ஷா இல்லை, பிஜேபியை பார்த்து கூட கேட்க மாட்டாங்க.
கடவுளின் அவதாரமாக சொல்லப்படுகிற மோடி வந்து அவரே வெளிப்படையாக அறிவிச்சிட்டாரு. எந்த மாநிலத்தில் வந்து அவருக்கு கோயில் கட்ட போகிறாங்க?
கட்டினா குஜராத்தில் தான் கட்டணும். ஏன்னா குஜராத் தானே அவர் சொந்த ஊர், பிறந்த ராம ஜென்ம பூமி மாதிரி மோடி ஜென்ம பூமின்னு சொல்லி அங்கே குஜராத்தில் ஒரு இடத்த பார்த்து கட்டிட வேண்டியதான். கோயிலை கட்டிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரதமர்லாம் ஆக வேணாம். உங்களுக்கு என்ன கடவுளின் அவதாரம் தானே, கோயிலை கட்டிடுவோம் வாங்க. பிரதமராக மக்கள் மனிதர்கள் யாராவது இருக்கட்டும். ட்ரம்ப் என்ன சொன்னாரோ அதை அவர் இவரும் மறுபடியும் சொல்லிட்டாரு. நீங்களும் நல்ல கேள்வி தான் கேட்டீங்க, குஜராத்தில் தான் கட்டணும்.
உங்களுக்கு ஒரு பிடித்த சப்ஜெக்டில் வந்து கேள்வி வரும்போது அதனுடைய வீச்சு அதிகமாகவே இருந்தது. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.